வணக்கம், ஆஸ்ட்ரோ பிருந்தா கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஒவ்வொரு நபருக்கும் எந்த மாதிரியான கேரக்டரிஸ்டிக்ஸ் மாற்றங்கள் ஒருத்தருக்குள்ள ஏற்படுத்த போகுது, அது எத்தனை விதத்துல எந்தெந்த விதத்துல ஆக்கப்பூர்வமாகவும் எந்தெந்த விதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ்க்கு உண்டான வீடியோ இது. பொது பலனா இதை நம்ம எடுக்கவும் முடியாது. அதே சமயத்துல அவங்க சுய ஜாதகத்தோட அதை பொருத்தி ரொம்ப வரி பண்றதுக்கு வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன் அப்படின்னா ஒருத்தரோட ஜாதகத்துல அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு என்னெல்லாம் கொடுப்பனை அப்படின்னு அமைய பெற்றிருக்கோ அந்த கொடுப்பனைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில கிடைக்கவும் செய்யும், ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில இருந்து பறிக்கப்படவும் செய்யும். அந்த கொடுப்பனையை ஆக்டிவேட் பண்றதுக்கு அதற்கேற்ற தசாவும் புத்தியும் அந்தரமும் வரும்போது கோச்சார கிரகங்கள் அதை எடுத்து கொடுத்துட்டு போகும். ஸோ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான சீக்ரெட்ஸை எந்த மாதிரியான மிராக்கிள்ஸை ஒருத்தரோட வாழ்க்கையில ஓப்பன் அப் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.
dhanusu rasi தனுசு லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த மாதிரியான விஷயங்களை ஓப்பன் பண்ணுது, எந்த மாதிரியான விஷயங்களை அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். dhanusu முதல்ல உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, லைஃப்ல எப்பவுமே செட் சம் பிரின்சிபல்ஸ். சில விஷயங்கள்ல நியமங்களை வகுத்து அந்த நியமங்கள்ல நிக்கணும், தர்மத்தின் வழியில போகணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் ஒன்பதாம் பாவமா dhanusu இருக்கிறதுனால அது வந்து விஸ்டம் அண்ட் பிலாசபிக்கல் தாட்ஸ், நம்ம பாரம்பரியத்தை பண்பாட்டை கட்டி காப்பாத்துறது, இது எல்லாமே தனுஷோட ஒரு கடமை. டிஃபால்ட்டாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் அடாப்ட் பண்ணீங்கன்னாலே எந்த பேச்சா இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி பெருசாக அழட்டிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு சனி நாலாம் பாவத்தில் அமையப்பெற்றிருக்கும். தாயுடன் உங்களுக்கு உண்டான உறவை எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறதுல ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நாலாம் பாவத்தில் சனி இருந்திருக்கு, வந்து வந்து அமையப்பெற்றிருக்கு, அமர் அமரப்போகுது அப்படிங்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் அடுத்த ரெண்டரை வருஷம் நிறைய மெனக்கிட வேண்டியிருக்கும். அந்த நாலாம் பாவத்தை நீங்க சரிவர கையாளலை, அந்த நாலாம் பாவத்தை நீங்க அசால்ட்டா கையாண்டுட்டீங்க அப்படின்னா காலபுருஷோட ஒரிஜினல் எட்டாம் பாவமான கடகம் உங்களுக்கு தாய் ஸ்தானத்தை சுட்டி காட்டக்கூடியது. அந்த அஷ்டமம் அந்த எட்டாம் பாவம் உங்களுக்கு விபத்தையும் கண்டத்தையும் ஏற்படுத்திடும். சனி நாலுல வந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்க நாலேஜ் அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வீட்டுக்குள்ள நிம்மதி வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதுல எல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் தடையை போடும். அங்கெல்லாம் நீங்க அதை ஓவர் கம் பண்றதுக்கு கொஞ்சம் மெனக்கெட வேண்டியிருக்கும். லக்னாதிபதியான குரு ஏழாம் பாவமான ரிலேஷன்ஷிப்ல போய் சோசியல் ஐடென்டிட்டியில போய் உட்கார்ந்துருக்கு. ரெண்டுல ஒரு விஷயத்தை தான் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகுது. ஸோ உங்களுக்கு சோசியல் ஐடென்டிட்டி வேணும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் சார்ந்த விவகாரங்கள்ல ஒரு ஸ்டெப் பின்ன வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு வாழ்க்கையில ரிலேஷன்ஷிப் முக்கியம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் பாவத்தை கிளிக் பண்ணிடுறேன். ஏன்னா லக்னாதிபதி ஏழுல போய் உட்காந்து லக்னத்தையும் பார்த்துருச்சு. உங்களுக்கு சோசியல் ஐடென்டிட்டி வேணும் அப்படின்னா நீங்க சோசியல் ஐடென்டிட்டி ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா குரு ஏழாம் பாவத்துல உட்காந்துட்டு மாஸ் ஐடென்டிட்டி மாஸ் ரெக்கக்னிஷனையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். ஏன்னா அந்த குருவுடைய அடுத்த ஆஸ்பெக்ட் உங்களோட பதினோராம் பாவத்துல துலாத்துல வந்து ஒரிஜினல் சொசைட்டில ஒரிஜினல் ரிலேஷன்ஷிப்ல வந்து ஆஸ்பெக்ட் பண்ணுது. ஸோ இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்றது உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்க்காக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்க போகுது. ஆனா நீங்க எதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு பூமாயி கிடைக்கும்.
சனியுடைய ஆஸ்பெக்ட் பத்தாம் பாவத்துல வந்து விழுகுது அப்படிங்கும்போது தொழில் ரெக்கக்னிஷன், தொழிலில் நமக்கு இன்க்ரிமெண்ட் ஆகட்டும், ப்ரமோஷன் ஆகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தடையை கொடுக்கும், நிறைய சங்கடங்களை கொடுக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு பொறுமை நிதானமும் ரொம்ப அவசியமா இருக்கும். மூணாம் பாவத்துல ராகு வந்து அமர்ந்திருக்கிறது உங்களோட கம்யூனிகேஷன், நீங்க ஷேர் பண்ற விஷயங்கள், நீங்க ஷேர் பண்ற போட்டோஸ், உங்களோட மெயில், உங்களோட மெசேஜஸ், இது எல்லாத்துலயுமே ஒரு கவனம் வேணும். ஏன் அப்படின்னா ராகு மூணாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துருச்சு. நீங்க பிரயாணங்கள்லையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல ராகு வந்த மாதிரி பெற்றிருக்கு அப்படிங்கும்போது அது நிறைய பாதகத்தை தான் செய்யும். மூணாம் பாவத்துல ராகு இருக்கிற நிறைய பேர் நீங்க பாருங்க, எக்ஸாகரேட் பண்ணி தான் ஒரு விஷயத்த பேசுவாங்க, எக்ஸாகரேட் பண்ணி தான் தன்னோட எமோஷன்ஸ் வெளிப்படுத்துவாங்க. யார்கிட்ட என்ன விஷயத்த பகிரணும் அப்படிங்கிறதெல்லாம் மறந்துடுவாங்க. பகிரக்கூடாத ஆளுக்கு நபர்கிட்ட பகிரக்கூடாத விஷயத்த பகிரக்கூடாத அளவுல அதை ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஷேர் பண்ற அந்த விஷயத்தையும் எக்ஸ்பிரஸ் பண்ற விஷயத்துலையும் கொஞ்சம் ஒரு செக் வச்சுக்கோங்க. அதை நீங்க வச்சுட்டீங்க அப்படிங்கும் போதே you can express yourself very பிரம்மாண்டமா உங்களால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் பதினோராம் பாவத்துல ராகு வந்து உட்காருது அப்படிங்கும்போது மாஸ் ஐடென்டிட்டி உங்களுக்கு கொடுத்துரும். உங்களோட communication, the way of expressing செல்ஃபே. ஆனா அது எப்படி வெளிப்படுத்துறீங்கிறதுல கவனமா இருங்க. ஏன்னா அந்த மூணாம் பாவத்துல உட்கார்ந்து இருக்கிறது ராகு. ராகு வந்து எதா இருந்தாலும் பிரம்மாண்டப்படுத்திடும். நீங்க எதை பிரம்மாண்டப்படுத்த விரும்புறீங்கிறதுல உங்களுக்கு கவனம் தேவை. ஒன்பதாம் பாவத்துல கேது வந்து அமைய பெற்றிருக்கு அப்படிங்கும்போது எகெயின் தர்ம வழியிலிருந்து விலகிறதுக்கு ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணிரும். அதுல எக்காரணத்தை கொண்டு விலகிடாதீங்க. தர்மத்திலையும் மொராலிட்டிலையும் இம்மியல கூட பிசகிற வேண்டாம். தகப்பனுடன் உண்டான உறவுலையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவை. லக்னத்தை சனி பார்க்குது, அதுவும் உங்களுக்கு மூணாம் அதிபதியாகி லக்னத்தை சனி பார்க்குது அப்படிங்கும்போது தொழில் ரீதியாக மாற்றத்தையும் தொழில் ரீதியாக அதிக பிரயாணங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஆக்கப்பூர்வமாகத்தான் அமையப்பெறும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியான வருமானத்தை சுட்டி காட்டக்கூடிய சனி லக்னத்தை அஸ்பெக்ட் பண்ணுது, பத்தாம் பாவத்தையும் அஸ்பெக்ட் பண்ணுது, நாலாம் பாவத்துலயும் இருக்கு அப்படிங்கும்போது ஆறாம் பாவத்துலயும் இருக்கு அப்படிங்கும்போது இது நாள் வரைக்கும் எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற dhanusu rasi தனுசு லக்னக்காரங்களுக்கு உறுதியாகவே ஒரு வேலை கிடைக்கும், உறுதியாகவே வருமானத்தை கொடுக்கும். அதுல இம்மியளவு கூட சந்தேகம் இல்லை. ஆனா அது திருப்திகரமாக எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படின்னா அங்கதான் ஒரு சின்ன ஒரு கொக்கி இருக்கும். நிறைய அலைச்சலோட நிறைய பிரயாணங்களோட அந்த வருமானத்தையும் அந்த தொழிலையும் dhanusu rasi தனுசு லக்னக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். சொசைட்டியோட சார்ந்து இருக்கீங்க, சொசைட்டியோட பிளெண்டாய் கஸ்டமர் கிளைண்ட்டோட இன்ட்ராக்ட் பண்ணி தான் உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா அந்த துறையை சார்ந்தவங்களுக்கு, பப்ளிக் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு மிக ஆக்கப்பூர்வமான காலகட்டமாக இந்த sani peyarchi ராகுகேது பயிற்சி இருக்க போகுது. ஆனா அதுக்கு உண்டான தம்பு ரூல் என்ன அப்படின்னா, in a short, stick to dharma, set up certain principles, set up certain rules in your life. இந்த பிரின்சிபல்ஸையும் ஒரு ரூல்ஸையும் வகுத்து அந்த நியமத்துக்கு உட்பட்டு நீங்க உங்க லைஃப்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னாலே எப்பேற்பட்ட வஸ்டான பயிற்சியா இருந்தாலும் சரி, தசாபுத்தியா இருந்தாலும் சரி, உங்களால் ஆக்கப்பூர்வமாக எடுத்து செல்ல முடியும். கல்வியில தடையை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். ஆனா அது உங்களால் ஓவர் கம் பண்ண முடியுமா அப்படின்னா உறுதியாகவே ஓவர் கம் பண்ணிடலாம். ஏன்னா நாலாம் பாதத்துல உட்காந்து அந்த தடையை கொடுக்கக்கூடியது சனி.
லக்னத்திலையும் உட்கார்ந்து அந்த சனியோட ஆஸ்பெக்ட் இருக்கு. உங்களோட டே டு டே ரொட்டீனையும் சாட்டன் ஆஸ்பெக்ட் பண்ணுது. இதுக்கு நீங்க கொஞ்சம் நார்மலா போடுற எஃபர்ட்ஸோட அசாதாரணமான எஃபர்ட்ஸ் போட வேண்டியிருக்கும். அந்த எஃபர்ட்ஸை போட்டா எனக்கு இருந்தாலும் அந்த தடையெல்லாம் களைய முடியுமாங்க அப்படின்னா உறுதியாகவே களைய முடியும். ஏன் அப்படின்னா குருவுடைய பார்வை, லக்னாதிபதியான குருவுடைய பார்வை லக்னத்துக்கு வந்து அமைய பெற்றிருக்கு அப்படிங்கிறதான். ஸோ இந்த ராகுகேது பயிற்சி ஆட்டம், இந்த சனி பயிற்சி ஆட்டம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல தடைகளை கொடுக்க போகுது. ஆனா அந்த தடைகள் எல்லாமே களையக்கூடிய தடைகளாகத்தான் இருக்க போகுது. மாஸ் சோஷியல் ஐடென்டிட்டி கொடுக்க போகுது, சோஷியல் ரெக்கக்னிஷனையும் கொடுக்க போகுது. ஆக்கப்பூர்வமாக அதை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க வளமுடன். விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்ன மாதிரியான விஷயங்கள்ல ஆக்கப்பூர்வமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் எந்த ராசி லக்னக்காரங்களை எடுத்துக்கோங்க, விருச்சிகம் அப்படிங்கிற டாபிக் எடுத்தாலே கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து அப்படியே புலம்பு புலம்பு புலம்புன்னு லைனா புலம்பிட்டே வருவாங்க. ஆனா நாடாள்றவங்களும் பெரும் யாருமே சாதிக்க முடியாத விஷயங்களை சாதிக்கிறவங்களும் யாருமே ரீச் பண்ண முடியாத உயரங்களை ரீச் பண்ணக்கூடியவங்களாவும் அதே விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்க தான் இருப்பாங்க. யாரெல்லாம் நீங்க பீக்கில் இருக்காங்க, யாரெல்லாம் அரசாள்றாங்க, கோட்டையில இருக்காங்க, நீங்க தொட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு ஒரு டவுன்ஃபாலை ஃபேஸ் பண்ணிட்டு அவ்வளோ விஷயங்களை நெகட்டிவ் எதிர்கொண்டு மறுபிறவி எடுத்து தான் அந்த விஷயத்த அடைஞ்சிருப்பாங்க. ஏன்னா விருச்சிகம் அப்படிங்கிறதே வந்து கம்ப்ளீட்டா மண்ணோட மண்ணா புதையுண்டு போகக்கூடிய விஷயத்த சுட்டி காட்டக்கூடிய ஒரு ராசி. ஆனா அதே விருச்சிகம் அந்த ஒரு புதையுண்டு போகும்போது மட்டும்தான் ஒரு புது அவதாரத்தை அவங்களால எடுக்க முடியும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் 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 நான் முடிஞ்சிட்டேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு நீங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்துறீங்களோ அன்னைக்கு நீங்க எந்திரிச்சிட்டீங்கன்னு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த step by step step by step அடுத்தடுத்த படிநிலைக்கு உங்களை வாழ்க்கையில எடுத்துட்டு போயிடும். பாத்தீங்களா, ராசியில பெயர்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாலேயே நான் எவ்வளோ ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா அதுதான் அந்த விருச்சிகத்தோட இம்பாக்ட். ஒரு ஜாதகத்துல எந்த ராசி லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு விருச்சிகம் அப்படிங்கிற பாவம் எந்த பாவமா எந்த வீடா வருதோ அந்த வீடு அவங்கள அவ்வளோ சுலபமா எந்த எந்த ஒரு காரகத்துவத்தை ஹேண்டில் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு அனுமதிக்கவே அனுமதிக்காது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு சனியாகப்பட்டது அஞ்சாம் பாவத்துல வந்து சிந்தனை, கிரியேட்டிவிட்டி, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், காதல், டெசிஷன் மேக்கிங், சித்தம், இது எல்லாத்தையுமே சார்ஜ் எடுத்துருச்சு. அப்போ இந்த விஷயங்கள்ல நார்மலா உங்களுக்கு இருக்கிற பொறுமை நிதானத்தையும் தாண்டி அசாதாரணமான பொறுமையும் நிதானமும் வெயிட் பண்ற எபிலிட்டியும் நீங்க வளர்த்துக்கணும். சகிப்புத்தன்மையை அதிகமாகவே வளர்த்துக்கணும். அஞ்சாம் பாவத்துல இருக்கிற சனி உங்களோட ஏழாம் பாவம்னு.
கூடுவாஞ்சேரியில பிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.